இஞ்சி தண்ணீரை குடிக்கும் செரிமானத்தை மேம்படுத்தும், வீக்கத்தை குறையும் வீக்கத்தை குறைக்கவும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை வலு வலுப்படுத்தவும் உதவுகிறது. மறுபுறம் இஞ்சி டீ தூள் அல்லது உலர்ந்த இஞ்சியில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. இது இஞ்சி தண்ணீரை விட லேசாக மற்றும் குறைந்த சுவை கொண்டது மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உடலை நச்சுத்தன்மை இல்லாமல் ஆக்குகிறது என்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. உடலை நச்சுத்தன்மை இல்லாமல் ஆக்குகிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இஞ்சி டீ பொதுவாக இஞ்சி டீ கிரீன் டீயுடன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த இஞ்சி டீ ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் இஞ்சி டீ நமது கீழ்வாதத்தை மோசமாக்கலாம். இது அதிக அளவு வாய்வு, வீக்கம் மற்றும் கவலையை ஏற்படுத்தும். கர்ப்ப காலத்தில் இஞ்சி டீ குமட்டல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. சில ஆய்வுகள் இஞ்சி டீ குடித்து வந்தால் நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள் இருக்கும் என்று கூறுகின்றனர். இஞ்சி தண்ணீர் வறண்ட இஞ்சி நீர் வாய்வு பிரச்சனைகளுக்கும் வேலை செய்கிறது. உலர்ந்த இஞ்சி தூள் சுந்தி அல்லது உலர் இஞ்சி நீர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது உங்கள் செரிமான சமநிலைப்படுத்தும் மற்றும் வீக்கத்திலிருந்து நிவாரணம் அளிக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது மற்றும் பசியை குறைக்கிறது. இது தவிர இஞ்சி தண்ணீர் சளி மற்றும் இருமலுக்கு மருந்தாக செயல்படுகிறது. அது அதே போல இஞ்சி தண்ணீர் இதயத்திற்கும் நன்மை பயக்கும். இஞ்சி தண்ணீர் உடலில் ஊக்குவிக்கிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைகிறது. கவனத்தில் கொள்ள வேண்டியவை: இஞ்சியை உலர்த்திய அல்லது புதிதாகவே பயன்படுத்தினால் அதை தேன் அல்லது எலுமிச்சையுடன் கலந்து ஒரு சிறந்த இஞ்சி பானமாக மாற்றலாம். ஆனால் அதை அதிகமாக உட்கொள்வது லூஸ் மோஷன் மற்றும் அலர்ஜியை ஏற்படுத்தும். நீங்கள் கர்ப்பமாக இருந்தால் அல்லது தாய்ப்பால் கொடுப்பவராக இருந்தால், இரத்த போக்கு கோளாறு உள்ளதா அல்லது இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகள் அல்லது நீரிழிவு அல்லது நீரிழிவு நோய்களாக மருந்துகளை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் இவற்றை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரை கேட்டு கொள்ளவும். இஞ்சி தண்ணீர் மற்றும் இஞ்சி டீ இரண்டும் உடலுக்கு நன்மை பயக்கும். ஆனால் இஞ்சி தண்ணீர் வாய்வு மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை நீக்குகிறது. அதே நேரத்தில் சளி மற்றும் இரத்த ஓட்டத்தை குணப்படுத்துகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.